நீங்க பக்தர்களை அவதூறா பேசுறீங்க சமூக வலைதளங்கள் வீடியோ அப்படி அவதூறா பேசினா வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு.
பக்தர்களையா? இந்த நடந்த சம்பவத்தை சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் அராஜகத்துக்கோ அத்துமீறலுக்கோ அடங்குகின்ற ஆட்சி இந்த ஆட்சி அல்ல. எங்கள் முதல்வர் அவர்கள் ஏற்கனவே இளைஞரணி மாநாட்டில் பேசியது போல், அன்பாக வந்தால் அரவணைப்போம், அதிகார திமிரோடு வந்தால் நிச்சயமாக முட்டி மோதி பார்த்து விடுவோம். இன்று காலையிலே இறை வழிபாட்டிற்காக சென்றிருக்கின்ற ஒரு நிகழ்வு, அதுவும் திருக்கோயிலுடைய தேரோட்டம், ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற தேரோட்டம். அந்த தேரோட்டத்திற்கு சென்றிருந்த பொழுது அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் மனோ தங்கராஜ், முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன், மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒட்டுமொத்தமாக சென்றிருக்கின்றோம். அங்கே விரும்பத்தகாத கோஷங்கள், அவர்கள் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்வதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில்லை, சொல்லிக் கொள்கிறார்கள். அது திருக்கோயில் இல்லாமல் வெளியிடத்தில் சொல்லிக் கொண்டால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை பொறுத்த அளவில் தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, இதுதான் எங்களுடைய கொள்கை. அதோடு மட்டுமல்ல, சார்வார்காருடைய பெயரை சொல்லி அவர் வாழ்க என்று கோஷமிடுகின்றார்கள். இது எப்படி ஏற்புடையது? பத்திரிகை நண்பர் உங்களிடமே இதை நான் விட்டு விடுகிறேன். ஆன்மீகமும் அதன் அடிப்படையான பக்தியும் எதை உணர்த்துகிறது என்றால் அறத்தைத்தான் உணர்த்துகின்றது, அராஜகத்தை உணர்த்துவதில்லை. நாம் இந்துக்களிலே எடுத்துக்கொண்டால் கூட ஓம் ஓம் என்று நாம் சொல்வதுடைய பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால் அமைதி, ஒழுக்கம், இறையன்பு, இதுதான். அதேபோல் இஸ்லாமியர் என்ற சொல்லை கூட நீங்கள் பார்த்தால் அதில் வருகின்ற பொருளும் அமைதி, ஒழுக்கம், இவைதான். ஆமீன் என்று சொல்லுகிறோம் கிறிஸ்துவத்தில், அவனுடைய பொருள் என்ன? அமைதி, அடக்கம். இவைகளைத்தான் நாம் பின்பற்ற வேண்டுமே தவிர அமைதி காக்கின்ற இடத்தில் மனித நேயத்தை வளர்க்க வேண்டும், மதவெறியை வளர்க்கக்கூடாது. நாங்கள் தொடர்ந்து சொல்வது கலைகளை வளருங்கள், நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம். கலைகளை வளருங்கள், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். கலவரத்தை வளர்க்காதீர்கள். நிச்சயம் அதில் தமிழகத்தில் அந்த கலவரத்துக்கு இடமில்லை. காலையிலே நடந்த நிகழ்வுதான். நடுநிலையாளர்கள், பொதுமக்கள், அங்கு கூடி நின்ற அந்த 10-20 பேரை தவிர்த்து அனைவரும் அவர்களை பார்த்துத்தான் முகம் சுளித்தார்கள். மீடியா பலம் இருப்பதால் அங்கொன்றும் இங்கொன்றும் கட் செய்து எடிட் செய்து வெளியிடுகிறார்கள். உண்மையில் நடந்த சம்பவத்தை நீங்களே விசாரித்து உங்கள் மனசாட்சிக்கு ஏற்றாற்போல் நீங்கள் பதிவிடுங்கள். எங்கள் தோழர் கூட அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க முனைந்த போது மூத்த நிர்வாகிகள் நாங்களே யாரும் அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுக்காதீர்கள், ஏனென்றால் எந்த ஆண்டும் அந்த நிகழ்விற்கு நாங்கள் யாரும் கலந்து கொள்வதில்லை. அவருடைய வீட்டு நிகழ்வை போல் அதை நடத்தி கொண்டிருந்தார்கள், கட்சி சார்ந்த நிகழ்வை போல் நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த ஆண்டு துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் அதற்கு சென்றவுடன் அந்த திருக்கோயிலுக்கும் பல நன்மைகளை, பல உதவிகளை செய்திருக்கின்றோம். இந்த ஆட்சி தொடங்குகின்ற பொழுது 490 கோயில்கள் நம்முடைய திருவாங்கூர் தேவஸ்தானத்தில் இருந்ததை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். 2021ஆம் ஆண்டு இந்த ஆட்சி தொடங்கிய போது அந்த திருக்கோயிலுக்கு, அந்த 490 திருக்கோயிலுக்கு வழங்கப்பட்ட அரசினுடைய மானியம் ஒட்டுமொத்தமாகவே 3 கோடி ரூபாய்.
இன்றைக்கு அந்த திருக்கோயிலுக்கு ஆண்டுக்கு மானியம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 18 கோடி ரூபாயை வழங்குகிறார்கள். இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 56 கோடி ரூபாயை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த பணபலத்தால், இந்த பணப்பயனால் பல திருக்கோயிலில் தீபங்கள் சிரித்துக் கொண்டிருக்கின்றன. 100 ரூபாய் என்று அனைவரும் அங்கே தினக்கூலியாக வேலை பார்த்தவர்களுக்கு இன்றைக்கு 8,000 10,000 ரூபாய் என்று சம்பளங்களை நிர்ணயித்திருக்கின்றோம். திருவட்டாறு திருக்கோயில்கள் 400 ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு கண்டது. அதேபோல் நம்முடைய மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட போது அதற்கும் நிதியினை ஒதுக்கி குடமுழுக்கை கண்டிருக்கின்றோம். 300 திருக்கோயில்களை குடமுழுக்கு எடுத்துக்கொண்டு இதுவரையில் 157 திருக்கோயில்களுக்கு கன்னியாகுமரியில் மாத்திரம் குடமுழுக்கை கண்டிருக்கின்றோம். இதனுடைய எரிச்சல், இதனுடைய வெளிப்பாடுதான் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யலாம் என்று நினைப்பவர்களுக்கு கிடைக்கின்ற ஏன் பதிலடியாகத்தான் இன்றைய நிகழ்வை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.
அமைச்சர் சென்னையிலையும் கோவப்பட்டாரு, கன்னியாகுமரியிலையும் கோவப்பட்டாரு சமூக வலைதளம்.
நம்ம மனிதன் தானே, உணர்வுள்ளவங்க அப்படித்தானே இருப்பாங்க.